Welcome to Sahaya vlogs. இன்றைக்கான வீடியோவில் தமிழகத்திற்கு இரண்டு புதிய ரயில்கள் அறிவிச்சிருக்காங்க. அதோட முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். போகிறதுக்கு முன்னாடி நியூ வியூவர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் ரயில் எதுன்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி மேட்டுப்பாளையம். தூத்துக்குடியிலிருந்து மதுரை, பழனி, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் வழியாக மேட்டுப்பாளையத்திற்கு வாரம் இருமுறை ரயிலை வந்து ரயில்வே வாரியம் இயக்க ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. தூத்துக்குடி கோயம்புத்தூர் இடையே இணைப்பு ரயில் சேவை இருந்துச்சு. நாகர்கோவிலிருந்து கோயம்புத்தூர் போகிற ரயிலில் வந்து தூத்துக்குடியிலிருந்து கோவைக்கு ஒரு சில பெட்டிகளை வாஞ்சிமணியாச்சியில் இணைச்சு இணைப்பு ரயிலாக இயக்கிட்டு இருந்தாங்க. இணைப்பு ரயில்கள் ரத்து செய்யப்பட்ட பிறகு இந்த சேவையானது முற்றிலுமாக நீக்கப்பட்டு விட்டது. மேலும் மீட்டர் கேஜ் காலத்தில் தூத்துக்குடி கோயம்புத்தூர் இடையே ரயில்கள் இயங்கியது. தூத்துக்குடி மக்களின் ஒரு தொடர் கோரிக்கைக்கு வெற்றியாக தான் இந்த ரயில் கிடச்சிருக்கு. இந்த ரயிலானது தூத்துக்குடியிலிருந்து வாரம் இருமுறை இயக்கப்படுகிறது. அதன்படி ட்ரெயின் நம்பர் 16766 தூத்துக்குடி மேட்டுப்பாளையம் விரைவு ரயிலானது தூத்துக்குடியிலிருந்து வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இரவு 10:50 மணிக்கு புறப்பட்டு கோவை சந்திப்பு ரயில் நிலையத்தை காலை 6:18 மணிக்கும் மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்தை காலை 7:15 மணிக்கும் சென்று சேரும். மறுமார்க்கத்தில் ட்ரெயின் நம்பர் 16765 மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி விரைவு ரயிலானது வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மேட்டுப்பாளையத்திலிருந்து இரவு 8 மணிக்கு புறப்பட்டு தூத்துக்குடி ரயில் நிலையத்தை அதிகாலை 4:20 மணிக்கு வந்து சேரும். இந்த ரயிலானது கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம், பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, கோயம்புத்தூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். இந்த ரயிலில் 2 SLRD பெட்டிகளும், ஒரு AC 2 tyre பெட்டியும், 3 AC 3 tyre பெட்டியும், 9 ஸ்லீப்பர் கோச் பெட்டிகளும், 4 அன்ரிசர்வ்டு பெட்டிகளும் சேர்த்து மொத்தம் 18 பெட்டிகள் இணைக்கப்பட்டிருக்கும். இந்த ரயில்களானது ICF வகை பெட்டிகளை வைத்து இயக்கப்பட உள்ளது. தற்போது இந்த ரயிலுக்கான ஒப்புதல் மட்டுமே வந்துள்ளது. இந்த ரயில் இயக்கும் தேதியானது பின்னர் அறிவிக்கப்படும். அடுத்ததாக மங்களூர் ராமேஸ்வரம் இடையே ஒரு வாராந்திர விரைவு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. பல நாட்களாக மங்களூர் ராமேஸ்வரம் இடையே ரயில் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை இருந்து வந்தது. தற்போது அதற்கும் இந்திய ரயில்வே வாரியமானது ஒப்புதல் அளித்துள்ளது. அதன்படி வண்டி எண் 16622 மங்களூர் ராமேஸ்வரம் விரைவு ரயிலானது மங்களூர் ரயில் நிலையத்திலிருந்து சனிக்கிழமை இரவு 7:30 மணிக்கு புறப்பட்டு ஞாயிற்றுக்கிழமை காலை 11:45 மணிக்கு ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தை வந்து சேரும். மறுமார்க்கத்தில் ட்ரெயின் நம்பர் 16621 ராமேஸ்வரம் மங்களூர் ரயிலானது ராமேஸ்வரத்திலிருந்து ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2 மணிக்கு புறப்பட்டு திங்கட்கிழமை காலை 5:50 மணிக்கு மங்களூர் ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ரயிலானது காசர்கோடு, கண்ணூர், கோழிக்கோடு, ஷோர்னூர், பாலக்காடு, பொள்ளாச்சி, பழனி, ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல், மதுரை, மானாமதுரை, ராமநாதபுரம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். இந்த ரயில் இயக்கும் தேதியானது பின்னர் அறிவிக்கப்படும். தற்போது இந்த ரயிலுக்கான ஒப்புதலை இந்திய ரயில்வே வாரியம் வழங்கியுள்ளது. இந்த ரயிலில் 2 ஏசி 2 டயர் கோச்சுகள், 6 ஏசி 3 டயர் கோச்சுகள், 7 ஸ்லீப்பர் கோச்சுகள், ஒரு பேண்ட்ரி கார், 4 அன்ரிசர்வ்டு கோச்சுகள், 2 SLRD மற்றும் EOG கோச்சுகள், மொத்தம் சேர்த்து 22 பெட்டிகளை கொண்ட LHB வகை பெட்டிகளாக இந்த ரயில் இயக்கப்பட உள்ளது. இந்த ரயில் இயக்கும் தேதியானது பின்னர் அறிவிக்கப்படும். இந்த ரயிலானது ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள மண்டபம் மற்றும் பரமக்குடி ரயில் நிலையத்தில் நிற்காமல் செல்வது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்காது. ஸோ இந்த ரயில் இயக்கும் போது இந்த ரயிலுக்கு இந்த இரண்டு நிறுத்தங்களும் வழங்கப்பட்டால் இங்கிருந்து மங்களூரில் தொழில் செய்பவர்களுக்கு வசதியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணுங்கள். கூடவே உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.